இப்போ வந்து மீனுக்கு வந்து மசாலா போடுறாங்க பாருங்கள். தனி மிளகாத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், மீன் மசாலா, உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சத்தூள் எல்லாமே போட்டு உப்பு போட்டாங்க. நல்லா போட்டு கையில் போட்டு நல்லா ஒரு காட்டு காட்டுறாங்க. வாழைத்தோப்பு சின்ன சின்ன அங்கே பாருங்க, கற்பூரவள்ளி மரம். இந்த இடம் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா மீன் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் இல்லாமலே இலையில போட்டு சும்மா லைட்டாக எண்ணெய் ஊற்றி அப்படியே அந்த ஹீட்லேயே வந்து மாஸ்டர் வந்து மீன் வந்து ரெடி பண்ணுறாரு வறுவல். இது மசாலானா போய் தடவி வச்சு நல்லா ஊற வச்சு இந்த மாதிரி பண்ணுறாங்க. எண்ணெயே அதிகம் கிடையாதுங்க. அவ்வளோ சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது, செம்மையாக இருக்குது. இலையை வச்சாச்சு. அதுக்கப்புறம் மீன் ஒவ்வொன்றா எடுத்து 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 வைப்பாங்க. லைட்டாக எண்ணெய், அவ்வளோதான். மாஸ்டர் ஆகி சொல்கிறாரு, ஒவ்வொரு மீனாக எடுத்து வச்சிட்றாங்க. ம் எல்லாம் எடுத்து வச்சு சும்மா லைட்டாக அப்படியே மேலாக ஒரு எண்ணெய் கா காட்டுறாங்க. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பசங்க ஊஞ்சல், அடுத்தது ஸ்விம்மிங் பூல் இருக்குது, சறுக்கு மரம் இருக்குது. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் சாப் சாப்பிட்றதுக்கு உள்ளே வரோம். சும்மா கூரைக்கொட்டை நல்லாயிருக்கும், செம்மையாக இருக்கும். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே சாப்பிட்றதுக்கு எல்லாமே ரெடியாக இருக்கும். சாப்பாடு என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு, சாப்பாடு நல்லா சுட சுட இருக்குது சாப்பாடு.
எடுத்துட்டு முடியும். இப்போ முடுங்க.
ஆ, மீன் ரெடி ஆயிடுச்சு. எப்படி எடுத்து மூடுறாரு. அப்படியே திருப்பி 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 வைக்க வேண்டியதுதான். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். உடம்புக்கும் ஹெல்த்தியாக இருக்கும், உடம்புக்கும் நல்லது, எந்த பிரச்சனையுமே வராது. இது நம்ம வீட்டில் கூட தோசைக்கல்லில் வச்சு இலையை போட்டு அந்த மாதிரி கூட செய்யலாம்.
இந்த மாதிரி பண்ணுறது இதுக்கு என்ன பேர் மாஸ்டர்?
ஹலோ, இன்றைக்கி வந்து கொடுவா மீன் வறுவல். இன்றைக்கி செய்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா மாஸ்டர் தான் செய்கிறாரு. பாருங்கள், இந்த மீன் வந்து பார்த்திங்கன்னா நிறையா டிஃப்ரெண்ட்டாகவே இருக்கும். செஞ்சு முடிச்சிட்ட பிறகு நான் வீடியோ போடுறேன் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மாஸ்டர் மீனை ரெடி பண்ணிட்டாரு.
என்ன போட்டு பாருங்க, கொஞ்சம் இருக்கு.
ம், ஓகே மாஸ்டர்,
இது நம்ம சைடில் போட்டு.
சூப்பர்.